Hi friends, welcome to Jeeva's garden. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மல்டி விட்டமின் லிக்யூட் ஃபர்டிலைசர் பற்றி சொல்ல போகிறேன். நானும் என் கார்டனுக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக செலவு இல்லாமல் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், எனக்கு சப்போட்டா மரமே எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதே சமயம் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இந்த சொல்யூஷனை நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம கார்டன் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இப்படி பூக்கணுன்னா இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருந்து இதில் என்னெல்லாம் பொருளையே ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இதுதாங்க அந்த சொல்யூஷன். இதை வந்து ஒரு நானூறு லிட்டர் உள்ள ப்ளூ கலர் ட்ரம் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கு சேர்க்க என்ன பண்ணணுன்னா, மொதல் பேஸில் வந்து நம்ம வீட்டில் துருப்பிடிச்ச ஆணி, இரும்பு இரும்புத்தூள் எதோ இருந்துச்சுன்னா அதை பேஸில் போட்டுக்குங்க. கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டுக்குங்க. அப்புறமா நம்ம வீட்டில் உள்ள காய்கறி தோல், ஃப்ரூட்டு தோல் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் கொண்டு அதில் கொட்டுங்க. அப்புறம் நம்ம வீட்டில் மாவு, புளிச்ச அதாவது புளிச்ச மோர், புளிச்ச மாவு, அதாவது இட்லி தோசைக்கு அரைச்ச மாவு, அந்த பாத்திரம் கழுவ தண்ணி எல்லாமே நீங்கள் கொண்டு இதுக்குள்ளே ஊற்றிடலாம். அரிசி கழுவ தண்ணி, உளுந்து, பின்ன நம்ம வீட்டில் பூச்சி அரைச்ச மாவு வர இருக்கும். அந்த மாவு இருந்தாலும் அதையும் கொட்டிடுங்க. எல்லாம் கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த தண்ணியை டெய்லி டெய்லி ஊற்றிடுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றினோன்னா நம்ம செடி ரொம்ப செழிப்பாக வளரும், நல்லா பூ பூக்கும். இதில் வந்து நமக்கு எல்லா நியூட்ரியன்ஸுமே கே கிடைக்கும். இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக என்னெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்னா, சுண்ணாம்பு ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சாம்பல் தூள் போட்டுக்கலாம், போன் மீல் போட்டுக்கலாம், ராக் பாஸ்பேட் போட்டுக்கலாம். எது வேணுமோ நம்ம என்ன தோணுமோ அந்த இந்த விட்டமின்லாம் நமக்கு சேர இந்த கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கமோ அதே போல் நீங்கள் வந்து எல்லா இதையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பூச்சி வரட்டி வேறு நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இதே போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து என்ன பண்ணலான்னா இருந்து நம்ம வீக்கெண்டானால் நம்ம கார்டனுக்கு இதை வந்து எடுத்து அப்படியே டைரெக்டாகவும் கொடுக்கலாம் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்டுக்காக அப்படி நம்ம இது வந்து இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் நம்ம கார்டனுக்கு கிடையாது. செடி கரியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிடையாது. நான் இதை என்ன பண்ணுவேன்னா சில டைமு இந்த நம்ம லில்லி பாண்டில் உள்ள அந்த அசோலாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டரையும் எடுத்து நான் அதை என்ன பண்ணுவேன்னா ஒரு பக்கெட்டில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அதையும் ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி நம்ம செடிகளுக்கெல்லாம் ஊற்றுவேன். இது கொஞ்சம் ஸ்மெல்லாக தான் இருக்கும். சில டைம் என்ன பண்ணுவேன்னா எனக்கு வந்து இது வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கிடைக்கும்னு சொல்லி சொன்னால் அதையும் ஆட் பண்ணிக்குவேன். ஆட் பண்ணிவிட்டு கலக்கி ஊற்றுற டைமில் கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா நம்ம கற்பூரம் இருக்குல்ல, அந்த கற்பூரத்தை நம்ம பொடிச்சு போட்டோன்னா அந்த ஸ்மெல்லாம் நமக்கு இருக்காது. இது கூடால வந்து நம்ம பூச்சி விரட்டின்னா இருந்து சீத்தாப்பழ இலை, வேப்ப இலை, அதுக்கு பிறகு நொச்சி இலை, அலோவேரா இதையும் நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுக்கலாம் நம்ம கார்டனுக்குள்ளே. அப்புறம் அந்த மாவு பூச்சி அதுபோல் ஒரு மாதிரிப்பட்ட பூச்செல்லாம் நமக்கு அந்த தொல்லை இருக்காது. அதனால தான் என் கார்டன் பாருங்கள் எப்போ பார்த்தாலும் கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லாம் கேட்பீங்க இருந்து அப்படி என்ன பண்ணுறேன்னு, வேறு எந்த செலவுமே கிடையாது. இதுதான் நானும் முத நிறையா வாங்கி எல்லாம் போட்டு பார்த்தேன் இருந்து அது நமக்கு இவ்வளோ பெரிய செடிக்கு கட்டுப்படி ஆகாது. அப்போ விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்துக்குங்க இருந்து எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. அதனால தான் நான் இதை வீட்டிலே வீட்டிலே நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக பிரித்து போட்டுட்டாலே வந்து ஊர்லேயும் குப்பை தேங்காது, நம்ம வீட்லேயும் குப்பை தேங்காது. இதில் என்னென்னா நான் குக்டு ஃபுட்டெல்லாம் ஒன்றும் போட மாட்டேன். அதெல்லாம் நமக்கு வந்து வீட்டுக்கு வெளியே ரெண்டு பெட்டு இருக்காங்க, வீட்டுக்கு உள்ளே ரெண்டு பெட்டு இருக்காங்க, அவங்களுக்கே நான் அதெல்லாம் கொடுத்துருவேன். அதனால் குக்டு ஃபுட்டு எதுவுமே போட மாட்டேன். அதே நேரத்தில் ஜாக் ஃப்ரூட் சீசனில் வந்து ஜாக் ஃப்ரூட்டில் உள்ள தோல் கிடச்சிச்சினாலும் அந்த தோலையும் கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுருவேன். போட்டுட்டு கடைசியாக ஒரு நம்ம வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ இதை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோன்னா நமக்கு எலி தொல்லையும் ரொம்ப இல்லை. நமக்கு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால எலி இதுக்குள்ளெல்லாம் வந்து நோண்டலை. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இதை ஊற்றிட்டு நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த இதை உள்ளே வந்து அந்த ஒரு மாதிரி கோதல் போல் எல்லாம் வந்து கொஞ்சம் அரைகுறை டீக்ரேடில் இருக்கும்ல, அதை வந்து நம்ம காம்போஸ்ட் பின்னில் போட்டுறணும். அதாவது நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுவோம்ல, செம்மண், நம்ம கார்டனில் உள்ள சாயில், கரும்பு சக்கை அது இதெல்லாம் போட்டு இது பண்ணுவோம்ல, அது கூட இதையும் கொட்டி காய வச்சு அதையும் வந்து நம்ம வந்து மெனுவராக அந்த பிளாக் கோல்டாக ஆக்கி நம்ம செ கார்டனே க கல கலர்ஃபுல்லாக ஆக்கிடலாம். இதை போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.